Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சுகமாக இருக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய தினத்தில் நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றீர்கள். நான் எப்படி சொல்கிறேன் என்று கேட்டால், ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா ரொம்ப நாட்கள் எதிர்பார்த்திருந்த ஒரு பதிலை ஆண்டவர் உங்கள் மூலமாய் கொடுத்துட்டார் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் அவ்வளோ ஆவலாக இருந்திருக்கீங்க, அதனால் பதில் கொடுத்தார் ஆண்டவர், உங்கள் விசுவாசத்தை ஆண்டவர் பார்க்கிறார் என்று அவர்களை ஆறுதல் படுத்தினேன். அதே தொடர்ச்சியாக இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அப்பா மகனே, என்னுடைய தன்மை, நான் எப்படிப்பட்ட தெய்வம் என்று சொல்லு என்று ஆண்டவர் சொன்னார். அப்போ அதற்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொன்னார்னா, சங்கீதம் அறுபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். அவருக்கு பேர் என்ன தெரியுமா? ஜெபத்தை கேட்கிறவர். என்ன பேரு? ஜெபத்தை கேட்கிறவர். யார் ஜெபம் பண்ணாலும் அவர் கேட்பார். எப்பேற்பட்ட இடத்திலிருந்து ஜெபம் பண்ணாலும் கேட்பார். வியாதியாக இருக்கும்போது ஜெபம் பண்ணாலும் கேட்பார். ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது ஜெபம் பண்ணாலும் கேட்பார். அப்போ நீங்கள் நினைக்கலாம், எனக்கு சரியாக ஜெபம் பண்ணவே தெரியாதுப்பா, நான் எப்படி ஜெபம் பண்ணுறது ஏசப்பாவை நோக்கி அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஜெபம் என்னன்னா, நம்மளுடைய தேவைப்படும் பொழுது நம்ம கூப்பிடுறோம்ல, அப்பா அம்மான்னு கூப்பிடுறோம்ல, அது போல் நீங்கள் இயேசுவே அப்படி நான் உங்கள் தெய்வம்ப்பா, நீங்கள் தானே எனக்கு தெய்வம் அப்படின்னீங்கன்னா ஆண்டவர் அந்த குரலை கேட்பார். பைபிள் அப்படி இருக்குது. இயேசு நடந்து போறாரு, கண் தெரியாத ரெண்டு பேர் இயேசுவே எங்களுக்கு இறங்குங்கப்பா அவ்வளோதான் சொன்னாங்க. திரும்பி வந்தார், கையை வச்சாரு, ரெண்டு கண்களும் திறக்கப்பட்டது. அப்போ அந்த ஜெபத்தை கேட்டாரா இல்லையா? என்ன ஜெபம் பண்ணாங்க? இயேசுவே இறங்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல பத்து குஷ்டரோகிங்க, அவங்க அவங்க குஷ்டரோகம் போகிறதுக்கு முடியுமா உலகத்தில்? இது வரைக்கும் மருந்து கிடையாது குஷ்டரோகத்துக்கு. இயேசு வரும்பொழுது தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும் நாங்கள், அவ்வளோதான். இதுதான் ஜெபம், அவ்வளோதான். நீங்கள் போய் சர்ச்சில் அந்த பாஸ்டர் இருப்பா சொல்லிட்டு போங்கப்பான்னாரு. அவங்க புறப்பட்டு போனாங்க. போகும்போது சுகமாயிட்டாங்க. அப்போ பாரு, யார் அவர்? ஜெபத்தை கேட்கிறவர். உருக்கமாய் அப்படியே ரைமிங்காக டைலாக் பேசுகிற மாதிரி தான் பேசணுன்றது இல்லை. ஏசப்பா தெய்வமே எனக்கு இறங்கப்பா உதவி செய்யணும், அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். அப்படிப்பட்ட தெய்வம்தான் இந்த நான் சொல்லுகிற நீங்கள் கேட்கிற இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேணா நீங்க பாருங்க, எந்த இடத்துல இருந்து இயேசுவே உன்னதமா நினைக்கிறேன் சொல்லு, அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். அதுதான் அவர் பேரு, ஜெபத்தை கேட்கிறவரே. அந்த வார்த்தை சொல்லிட்டு ஏராளமான ஜனம் இயேசு இடத்துல வர்றாங்க. அதான் மாம்சமான யாவரும் உம்மிடத்துல வருகிறார்கள். வந்துனே இருக்காங்க. இப்பவும் எல்லா ஜனங்களும் இப்போ இந்த பக்கம் திரும்பிட்டாங்க. ஆகையினால கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாய் தேவனுடைய பிள்ளைகளே, எப்போ வேணா நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, அவர் ஜெபத்தை கேட்பார். நீங்களே சாட்சி சொல்லுவீங்க. ஓகேவா? God bless you. நாளை தினத்தில் சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.